நத்தார் கீதத்தினை இசைத்துச் சென்ற நல்லாயன் ஆன்மீக பணியகத்தின் மாணவர்களுக்கு எம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இவ் ஒளிவிழா நிகழ்விற்கான ஆசி செய்தியினை வழங்கி வைப்பதற்காக கலைப்பிடத்தினுடைய பீடாதிபதி மதிப்புக்குரிய பேராசிரியர் எஸ். ரகுராம் ஐயா அவர்களை பணிவன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
Let's give them a big round applause for their wonderful performance. Following that, we welcome our Dean, Faculty of Arts, Professor C. Raghuram, to share the Christmas message.
கிறிஸ்து பிறப்பின் ஒரு மகோன்னதத்தை கொண்டாடும் முகமாக இங்கு கூடியிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த நிகழ்விலே பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற யாழ் மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அடிகளார் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் பொ. பாலசுந்தரம் பிள்ளை அவர்களே, கிறிஸ்தவ நாகரிகத்துறை தலைவர் பேராசிரியர் போல் ரொஹான் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற மற்ற குருக்களே, அருட்தந்தையர்களே, துறைத் தலைவர்களே, பேராசிரியர்களே, மாணவர்களே, அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்வடைகின்றேன். இந்த ஒளி விழா ஒரு மகோன்னதத்தின் பெருவிழா. இன்றைக்கு இந்த மனுக்குலம் சந்தித்து வருகிற சவால்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் இடையே இன்றைக்கு தேவமகன் பிறந்திருக்கின்ற இந்த நாளை நாங்கள் கொண்டாடுகின்றோம் என்றால் எங்களுக்கு இந்த எதிர்காலம் மீதான நம்பிக்கையின் ஒளி இன்று பரவி வருகிறது. எத்துணை துன்பங்கள் வந்தாலும் வேதனைகளுக்குள் வாழ்ந்தாலும் அது எங்கள் உள்நாட்டிலும் சரி வெளியிலும் சரி அத்தனை துன்பங்களையும் சவால்களையும் எதிர்கொள்வதற்கான அந்த அர்ப்பணிப்பையும் திட சங்கற்பத்தையும் தருவது இந்த மகோன்னத திருவிழா. தேவமகனின் பிறப்பு எப்படி ஒரு வரலாற்று ரீதியாக எங்களுக்கு ஒரு புதிய ஆன்மீக பாதையை காட்டிச் சென்றதோ அந்த நம்பிக்கையை இன்றும் நாங்கள் விதைத்து கொண்டிருக்கின்றோம். இந்த அற்புதமான சூழலிலே இன்றைக்கு நாங்கள் கூடியிருக்கின்றோம். இந்த செய்தி, இன்றைய நத்தார் செய்தி உலகம் முழுவதும் பரவட்டும், எங்களுக்கு புதிய புதிய நம்பிக்கைகளை தரட்டும். நாங்கள் இன்னமும் தற்துணிவோடும் நம்பிக்கையோடும் எங்கள் எதிர்காலத்தை முன்னெடுத்துச் செல்ல இந்த நன்னாள் எங்களுக்கு வழிகாட்டட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.